இப்போ அந்த காசை வெட்டி போட்டால் எப்படி சார் வந்து ஒருத்தவங்களை வந்து நல்ல விஷயத்துக்கோ இல்லை கெட்ட விஷயத்துக்கோ பழி வாங்கவோ ஏதோ ஒரு முடியும்னா எப்படி அது?
இப்போது அந்த காசை வெட்டி போடுறதுங்கிறது அது ரொம்ப உச்சநிலை. அதை ஒரு நீங்கள் பேசும்போது யதார்த்தமாக நீங்கள் அதை பேசுகிறீங்க. இப்போது என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி இருக்க உலகத்தில் என் துரோகம் தானே இன்றைக்கி பெரிய விஷயமா இருக்குது. இப்போ அவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரச்சனையில் உச்சக்கட்டத்தில் இருக்காங்க, இல்லை எனக்கு பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, இல்லை எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இல்லை எனக்கு வாழ்க்கையில் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கிறவங்க இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அதாவது மதுரையிலேருந்து சிவகங்கை போகிற வழியில் kollangudi அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே கொல்லங்குடி காளின்ட்டு, காளினாவே அவள் எவ்வளோ ஆக்ரோஷமானவன், எந்த அளவுக்கு சத்ரு சம்ஹாரத்தை பண்ணுவாங்கிறது தெரியும். சொத்தை அபகரிச்சிருவாங்க, இல்லை சொத்தை ஏமாற்றிடுவாங்க. இன்னும் நிறைய அந்த கிராமப்புறங்கள்லாம் நிறைய இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மாட்ட வந்து உளுந்து அந்த குளத்தில் குளிச்சுட்டு நேராக ஈர துணியோடு வந்து அந்த அம்மா வேண்டிட்டு, அம்மா எனக்கு இவன் துரோகம் பண்ணிக்கான், நீங்கள் ஒரு 10 பைசா செலவு பண்ண வேண்டியதே இல்லை, எனக்கு இந்த துரோகம் பண்ணிட்டான், எனக்கு இந்த மாதிரி இவனால் வாழவே முடியல, இல்லை எனக்கு இவங்களால ஒரு சில நாள் ஊரை விட்டு காலி பண்ணணும் போகணுங்கிற அந்த அளவுக்கு மன நெருக்கடியெல்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ, யார் உங்களுக்கு கெடுதல் நினைச்சாங்களோ, யார் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, யார் உங்களை வாழ விட மாட்டேங்கிறாங்களோ, அவங்களுக்கான தண்டனை நீங்கள் அங்கேருந்து கிளம்பி வரும்போதே அதுக்கு உண்டான ஆரம்பிச்சு நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
கண்டிப்பாக நடக்கும்,
கண்டிப்பாக இல்லை, அது நடந்தே தீரும்.
நடந்தே தீருமா?
இதெல்லாம் இதை மாற்றவே முடியாது. நாளைக்கு அந்த பிரச்சனையிலேருந்து எதிரியானவன் தப்பிக்கணும்னா சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவங்ககிட்ட சரணாகதி ஆகாமல் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஒரு சில வீடியோஸில் உங்களை நான் பார்த்துருக்கேன், உங்கள் வீடியோஸை. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காசை வெட்டி போடுற விஷயத்தை பற்றி பேசியிருந்தீங்க. இப்போ அந்த காசை வெட்டி போட்டால் எப்படி சார் வந்து ஒருத்தவங்களை வந்து அதாவது நல்ல விஷயத்துக்கோ இல்லை கெட்ட விஷயத்துக்கோ அவங்கள வந்து பழி வாங்கவோ ஏதோ ஒரு முடியும்னா எப்படி அது காசை வெட்டுறதுனால எப்படி அது நடக்கும் அப்படின்ற என்னுடைய கேள்வியாக இருக்குது.
இல்லை, காசு வெட்டுறதுனால எது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத விட இங்கே மாந்திரிகத்தையோ இல்லை மற்ற விஷயத்தையோ ஆன்மீகத்தையோ கடவுளை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தானே. இன்றைக்கி நம்பிக்கை தானே கடவுளே. இப்போது அந்த காசை வெட்டி போடுறதுங்கிறது அது ரொம்ப உச்சநிலை. அதை ஒரு நீங்கள் பேசும்போது யதார்த்தமாக நீங்கள் அதை பேசுகிறீங்க. இப்போது என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி இருக்க உலகத்தில் இன்னைக்கு என்னென்னா, ஒருத்தவங்களோட இன்னைக்கு துரோகம் தானே இன்றைக்கி பெரிய விஷயமா இருக்குது. ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான், இல்லை என்னோடய சொத்தை வாங்கி ஏமாற்றிட்டான், இல்லை நம்ப வச்சு என்னோடய பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டான், நான் பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், இல்லை என்னால் வாழவே முடியலை, ஒரு சில நாளாக வந்து ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க, என்னால் இங்கே இருக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குல்ல. என்னால் வாழவே முடியலை, இவங்கிட்ட இருந்து என்னால் மீண்டு வரவே முடியலை, இவனால் எனக்கு தொல்லையாகவே இருக்குது, இவனால் எனக்கு தொல்லையாகவே இருக்குது அப்படின்ட்டு நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. இல்லைன்னா நான் ஊரை விட்டு போனால் தான் உண்டு, இல்லைன்னா எனக்கு சாவை தவிர வேறு வழியில், இந்த மாதிரி நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு
ஸோ அவங்க வாழ்க்கையில் ரொம்ப உச்சக்கட்ட நிலையில் இருப்பாங்க, கஷ்டத்தில்.
உச்சகட்ட நிலையில் எனக்கு வேறு வழியே இல்லை, இவங்க தான் பிரச்சனை, இதுக்கு மேலே எனக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம்? இப்போ அது யாருனால இருக்கும்? ஒரு எதிரி தான் அதுக்கு உண்டான ஒரு துரோகம் பண்ணவனோ இல்லை ஒரு எதிரி தான் வந்து அந்த இவங்களோட அந்த நிலைக்கு காரணமாக இருப்பான். இப்போ இந்த மாதிரியான நிலையில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இப்போ அவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரச்சனையில் உச்சக்கட்டத்தில் இருக்காங்க, இல்லை எனக்கு பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, இல்லை எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இல்லை எனக்கு வாழ்க்கையில் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கிறவங்க இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, சிவகங்கை மாவட்டத்தில், அதாவது மதுரையிலேருந்து சிவகங்கை போகிற வழியில் கொல்லங்குடி அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே கொல்லங்குடி காளின்ட்டு காளி.
kollangudi காளி.
இப்போ காளினாவே இப்போ பொதுவாக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, என்ன நடக்கு காளினாவே அவள் எவ்வளோ ஆக்ரோஷமானவன், எந்த அளவுக்கு சத்ரு சம்ஹாரத்தை பண்ணுவாங்கிறது தெரியும். இப்போது அங்கே என்ன ஒரு வாழையடி வாழையாக அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த கோயிலில் அங்கே வர பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதே ஒரு சில இந்த குடும்பத்தில் கிராமப்புறங்கள்லாம் என்னென்னா சொத்தை அபகரிச்சிருவாங்க, இல்லை சொத்தை ஏமாற்றிடுவாங்க.
ம்.
இன்னும் நிறைய அந்த கிராமப்புறங்கள்லாம் நிறைய இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கிராமத்தில் இன்றைக்கி எல்லாருமே அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே நேராக வந்துட்டு அந்த அம்மாட்ட வந்து உளுந்து அந்த குளத்தில் குளிச்சுட்டு நேராக ஈர துணியோடு வந்து அந்த அம்மா வேண்டிட்டு, அம்மா எனக்கு இவன் துரோகம் பண்ணிக்கான், நீங்கள் ஒரு 10 பைசா செலவு பண்ண வேண்டியதே இல்லை, அதாவது அதை நோக்கி இதை நோக்கிலாம் ஓட வேண்டியதே இல்லை, எனக்கு இவன் துரோகம் பண்ணி நம்ம சைடு உண்மையும் நேர்மையும் சரியாக இருந்தால், நான் இல்லை இதே இதை நம்ம சைடு தப்ப வச்சுட்டு போனால் அதே தண்டனை நமக்கும்.
அது நடந்துட்டு தான் இருக்கு. ஓகே. ம். நம்மளுக்கு தான் பாதிக்கும் அப்படின்னு.
அப்போ நம்ம எனக்கு என்னோடய சைடு நான் சரியாக இருக்கேன், என் சைடில் எந்த தப்பும் இல்லை, எனக்கு இந்த துரோகம் பண்ணிட்டான், எனக்கு இந்த மாதிரி இவனால் வாழவே முடியலை, இல்லை எனக்கு இவங்களால் ஒரு சில நாள் ஊரை விட்டு காலி பண்ணணும் போகணுங்கிற அந்த அளவுக்கு மன நெருக்கடியெல்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க போயிட்டு அங்கே அந்த குளத்துல நீராடிட்டு அங்கே ஒரு காயின், அந்த காயின் போய் அந்த அந்த சன்னிதானத்துக்கு பின்னாடியே அந்த வெட்டுறதுக்குன்ட்டு ஒரு தனியாக பீடம் இருக்குது, ஒரு வச்சுருக்காங்க.
வெட்டுறதுக்கே பீடம் வச்சுருக்காங்களா? பலிப்பீடம் மாதிரி இதுக்கு ஒரு பீடம்.
அங்கே இது காசை வெட்டி போடுறதுக்குன்னு ஒரு பீடம் இருக்குது.
ஓகே.
அந்த இடத்துல நம்ம அதை வேண்டிட்டு, எனக்கு இந்த காரியத்தை நீ இது பண்ணி கொடு, நான் இந்த காசை வெட்டி போகிறேன்னு சொல்லிட்டு வந்து அந்த காசை பின்னாடி வெட்டி போட்டுட்டு நீங்கள் பாட்டு அங்கேயே போட்டேன்.
வெட்டி போகிறது தான் எங்கே அம்மா அந்த காளி கிட்ட போட்டுருவாங்களா? இல்லை காளி அங்கே வெட்டுற இடத்துலையே போட்டுருவாங்க.
இல்லை, அந்த அதே இடத்துல நீங்கள் வெட்டி போட்டால் அந்த விரத்தை வெட்டுற இடத்துல போட்டுட்டு நீங்கள் அவரை வேண்டிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா, யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ, யார் உங்களுக்கு கெடுதல் நினைச்சாங்களோ, யார் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, யார் உங்களை வாழ விட மாட்டேங்கிறாங்களோ, அவங்களுக்கான தண்டனை நீங்கள் அங்கேருந்து கிளம்பி வரும்போதே அதுக்கு உண்டான ஆரம்பிச்சு நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
ஓகே, கண்டிப்பாக நடக்கும்,
கண்டிப்பாக இல்லை, அது நடந்தே தீரும்.
நடந்தே தீருமா?
இதெல்லாம் இதை மாற்றவே முடியாது. நாளைக்கு அந்த பிரச்சனையிலேருந்து எதிரியானவன் தப்பிக்கணும்னா சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவங்ககிட்ட சரணாகதி ஆகாமல் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் நான் அனுபவபூர்வமாக பார்த்தோன்னா
இப்போ அவங்க மனசு சமாதானம் ஆகிற வரைக்கும் இது சரி ஆகவே ஆகாது.
அந்த அந்த அதுலேருந்து மீளவே முடியாது.
ஓ,
அந்த மீளவே முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கிராமத்தில் இப்போ நான் உதாரணமாக நான் இங்கே தான் ஒரு அவங்க குடும்பத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒரு அவங்க சொத்து தகராறில் இது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, சொத்து தகராறில் அவங்க கணவர் ஏதோ இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா நேராக போய் ஒரு சேவலை வாங்கி குத்திட்டு இந்த இதை இது பண்ணிட்டு வந்துருச்சு.
அங்கே சேவலும் பண்ணலாமா?
அந்த ஒரு பெரிய வேலை அந்த அம்மா பண்ணியிருக்கு. அந்த கதையெல்லாம் அதுக்குள்ளே நம்ம நிறைய வரும்.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
அந்த காசையும் வெட்டி போட்டு அவங்க வந்துட்டாங்க, வேண்டிட்டு வந்துட்டாங்க. இன்னொன்று முதல்ல அப்போ வேண்டினவங்க அப்போது அந்த இருந்த பெண்மணிகளுக்கெல்லாம் ஒரு சொன்னால் சொன்ன மாதிரி நடக்கும், அந்த அளவுக்கு அவங்களோட இது இருந்தது.
இந்த வைராக்கியமாக.
வைராக்கியத்தோடு போய் நின்று அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. இவங்க குடும்பத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தாக்கா, வருஷம் இவங்க அதாவது பெண் பிள்ளைகளை கட்டி கொடுப்பாங்க. பெண் பிள்ளைகளை கட்டி கொடுத்தாங்கன்னா அந்த ஒரு 3 மாதம் இல்லைன்னா 6 மாதம், அதிகபட்சம் 1 வருஷம் அந்த கணவன் வந்து இறந்துருவான். ஒரு ஏதோ ஒரு விபத்துலையோ ஏதோ ஒரு காரணத்தில் அவங்க கிட்டத்தட்ட 9 பேர் அந்த குடும்பத்தில் 9 பேர்.
ம் ம் ம்
அந்த 9 பேருக்கும் இருக்கிற குழந்தைங்களில் வரிசையாக அந்த பெண் பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுத்தாக்கா அந்த கணவன்மாருங்கிறது இறந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த பெண்ணோட கணவர்
இது இப்படி தொடர்ந்து கதையாக அப்படியே போயிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து என்னென்னு பார்த்தாக்கா, அப்புறம் நான் உட்காந்து அதை பார்க்கும்போது இப்போ இதுதான் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 2 பேரும் சம்மந்தப்பட்டவங்க குடும்பத்துக்கு பேசி, அப்புறம் இன்றைக்கி நிறைய இன்றைக்கி கடந்து வந்துட்டாங்களே, இன்றைக்கி நிறைய படிச்சிருக்காங்க நிறைய, அப்புறம் 2 பேர்த்தையும் பேசி இவங்க 2 பேரும் அந்த கோயிலில் போய் தண்ணி கொடுத்து 2 பேரும் திண்ணூறு பூசிக்கிட்டு அங்கே விழுந்து அந்த அம்மாட்ட வேண்டி இதோட அந்த பிரச்சனை முடியட்டுமா, இனி எதுவும் இந்த குடும்பத்தில் ஒரு துக்கக்காரியம் வேண்டான்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இருந்த ஒரு 3 பெண் பிள்ளைகளுக்கு வரிசையாக கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. ம்.
இன்றைக்கி அந்த 3 பெண் குழந்தைகளும் குழந்தை குட்டியோட அவங்க புருஷனோட நல்லபடியாக வாழ்றாங்க. இது என்னென்னா வரிசையாக இது பண்ணிட்டு இருந்தேன். நம்ம யார் எதுக்காக என்ன இது பண்ணோம்னா தெய்வம் அதான் சொல்லலை, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக காலியானது கொல்லங்குடி காளி.
நீங்கள் சொன்ன அந்த கோயில் தானே அது?
இப்போ அங்கே நடந்த ஒரு உதாரணத்தை தான் நான் சொல்கிறேன்.
kollangudi காளி, அதுதான் கல்லங்குடி, சாரி, கொல்லங்குடி கோயில் காளி.
kollangudi காளி அது வரிசையாக அந்த அவங்க அந்த ஒரு பாதிப்பில் அந்த அம்மா போய் அங்கே போய் காசை வெட்டிட்டு போயிட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரேன்.
ஓகே
அவங்க குடும்பத்தில் 9 பேர், அந்த 9 பேர் 9 வாரிசுக்கும், அதாவது 9 வாரிசுக்கு கல்யாணம் ஆகி அவங்களோட பெண் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த பெண் பிள்ளைங்களோட கணவன் மட்டும் வரிசையாக இந்த அம்மாவோட வாழ்க்கை எப்படி இதாச்சோ அதே மாதிரி அடிபட்டுகிட்டே இருந்தது.
ஓகே. ம் ம்
அப்புறம் 2 பேரும் அங்கே அந்த கோயிலில் சமாதானமாகி திருநூறு பேசி தண்ணி குடித்ததுக்கப்புறம் அந்த அம்மாட்ட வேண்டிட்டு இதோட அந்த பிரச்சனை முடியும்னா இன்றைக்கி அந்த எஞ்சி இருந்த 3 பெண் குழந்தைகளோட கணவன்மார்கள் நல்லபடியாக இருக்காங்க. அது இது இந்த மாதிரி ஒரு சில தெய்வத்துக்கு இதாக இருக்கு. இப்போ கடவுள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் போய் பார்த்தா நேரடியாக கண்கூட நம்ம காணலாம். அவளுக்கு அதீத சக்தி இருக்குது. கொல்லங்குடி காளிங்கன்னா இன்னும் அவ்வளோ வரலாறு நிறைய இருக்குது. ஒருத்தங்க எதிரியால் நான் பாதிக்கப்பட்டேன், எனக்கு வாழ்க்கையில் வேறு வழி இல்லைங்கிறவங்க இங்கே போகலாம். போனால் அதுக்குண்டான பலன்கிறது கிடைக்கும். ஆனால் நம்மக்கிட்ட நீதியும் நேர்மையும் இருக்கணும்.
நேர்மை இருக்கணும். இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இந்த காசு வெட்டி போகிறது வந்து வேண்டுதலுக்கு கிடையாது, எதிரியையோ நம்மளுடைய பாதிப்பை போக்கிக்கிறதுக்கு தான்.
இல்லை, வேண்டுதல் கிடையாது.
இது பாதிக்கப்பட்டிருக்கோம், அதை விமோச்சனம் அந்த விஷயங்களுக்காக.
நம்ம பாதிக்கப்பட்டிருந்தோம்னா என்னோட பாதிப்புக்கு ஒரு விமோச்சனம், எனக்கு நீதி வேணும், அவ்வளோதான். இப்போ ஒரு சாமானியன் இன்னைக்கு எங்கே போய் நீதிமன்றத்தை தட்டி நிற்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அது என்ன நாட்கள் ஆகுது. ஆனால் இன்றைக்கி உண்டானது நாட்கள் ஆகுது அப்படிங்கிறதுனால அவன் நேரடியாக முதல்ல போய் எடுக்கிற இடம் இதுதானே.
ம். ஓகே.